Tamil கொடி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள அபூபக்கர் என்ற கிராமத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இங்கு வருகை தந்ததற்கான நோக்கம் என்னவென்று பார்த்தால், எங்களுடைய tube tamil தமிழ் கொடியின் பணிப்பாளர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இலவசமாக மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கின்ற இடத்தில் வந்து அவர்களிடம் நேராக சென்று அவர்களுக்கான மதிய நேர உணவை வழங்கி இருக்கின்றோம்.
இன்றைய நாளிலே எங்களுடைய tamilkodi tube tamil அன்பு தாயாக எங்கள் மத்தியிலே இருக்கின்ற tamilkodi அம்மாவாக எங்கள் மத்தியிலே இருக்கின்ற தாயாருக்கு இன்றைக்கு அவருடைய புதிய பிறந்த நாளுடைய நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனம், மதம், மொழி கடந்து மனிதம் சேர்ந்து மனிதனுக்காக உணவு கொடுத்தோர், உயிர் கொடுத்தோர். ஆகவே எங்களுடைய பணிகளிலே இந்த இடத்திலே எங்களுடைய இலவசமான கல்வி மாலை நேர வகுப்புகளையும் இலவசமான உணவு திட்டங்களையும் நாங்கள் இந்த இடங்களிலே நாங்கள் எங்களுடைய கிராமங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே எங்களோடு இணைந்து இந்த சமூக பணியிலே tamilkodi அம்மாவுடைய பிரசன்னம் இந்த இடத்தில் இருக்கின்றது. ஆகவே அந்த தாயாருடைய பிறந்த நாளிலும் கூட எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய முஸ்லீம் மாணவர் பிள்ளைகள் சமூகத்துக்கு இன்றைக்கு அவர்கள் நல்ல பிரியாணி சாப்பாட்டை எங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அதை நாங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா. சூரிய நெருப்பை சுமந்து வா, அடிமை இருளை அகற்றவா. எதிர்காலம் உன் கையில், தணலே நீ தளராதே, உன்னால் என்றும் முடியும் என்பதை மறவாதே. சிங்க பெண்ணே சீறிவா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. சிங்க பெண்ணே சீறிவா, என் தங்க பெண்ணே தாண்டி வா. வீர பெண்ணே எழுந்து வா, வீர பெண்ணே எழுந்து வா, நீ விரைந்து வந்து தொடங்கவா.
நாங்கள் எல்லாரும் இணைந்து, அதாவது இனம், மதம், மொழி, சமயம், சாதி கடந்து பசிப்போருக்கு உணவு கொடுப்போம். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், உயிர் கொடுப்போர் எல்லாரும் இறைவன். ஆகவே உயிர் கொடுப்பவர் இறைவன். ஆகவே உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். ஆகவே இந்த உணவு கொடுக்கிறவர்களும் இறைவனாக, இறை சக்தி படைத்த மனிதர்களாக வாழ்கின்றார்கள். ஆகவே அன்னை தெரேசா போன்ற உள்ளத்தை அன்னை கொடி, எங்களுடைய tamilkodi தாயினுடைய உள்ளங்க மகிழ அவருடைய பிறந்த நாளை எங்களுடைய பிள்ளைகளோடு கொண்டாடினபடியால் நாங்கள் மனமார்ந்த நன்றி கூறுகிறோம். தொடர்ந்தும் ஆண்டவர் தாமே அவருடைய குடும்பத்தையும் அவருடைய உறவுகளையும் வந்திருக்கிற யாவரையும் ஆஸ்வதிப்பாராக. இந்த இடத்திலே இந்த ஒழுங்குகளுக்கூடாக எங்களுடைய வணக்கத்துக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எங்களுடைய மௌலவி அசீஸ் அவர்களுக்கு ஊடாக இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளுக்காக இந்த உணவை நாங்கள் வழங்குவதற்கு முன்வந்தார்கள். எங்களோடு பயணிக்கிற எங்களுடைய முஸ்லீம் மாணவர்கள், எங்களோடு பயணிக்கிற முஸ்லீம் ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள், கிறிஸ்தவ ஆசிரியர்கள், பௌத்த ஆசிரியர்கள். ஆகவே நாங்கள் 4 மார்க்கத்தினுடைய ஆசிரியர்களும் மாணவர்களும் எங்களோடு இணைந்து இந்த கல்வி பணிகளை உணவுப் பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடைவழக்கு. வெற்றி ஒன்றே உன் இலக்கு, செல்லும் திசையை நோக்கி நடைவழக்கு. அஞ்சாது துஞ்சாது புயலாய் புறப்படு வா வா, விரைந்து எழுந்து மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. மடமையை நெருப்பாலே கொளுத்தி விடு, சமூகத்தின் விடியலாய் மாறிவிடு. சூரியனே சூரியனே உன்னை ஈக்கள் மொய்க்க எண்ணுவதா? வாகைப்பூ நீ வாகைப்பூ நீ எருக்கம் பூவாயாவதா?
இந்த இடத்திலே உணவை நாங்கள் சமைத்து இந்த இடத்தை வழங்கின எங்களுடைய ஷியானா அவர்களுக்கும் அவருடைய கணவனார் அவர்களுக்கும், அவர்கள் எங்களோடு கூட இந்த மாலை நேர இலவச கல்வியிலே ஆசிரியராக இருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய இல்லத்திலே அவர்கள் கணவராக இணைந்து இதை சமைத்து கொடுத்தார்கள், இந்த இடத்தை கொடுத்தார்கள். ஒழுங்குபடுத்தின சியானா ஆசிரியர் மற்றும் அவருடைய கணவனுடைய குடும்பத்துக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you, God bless you.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய எங்களுடைய ஃபாதர் அவர்களுக்கும் இங்கே வருத்தந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எங்கள் அனைவருக்கும் என்னை சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு சிறப்பான நல்ல நாள். நல்ல நாளிலே மத இணக்கம், அதாவது மதம் இனம் பாராமல் எல்லோரும் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே ஒரு விருந்தொன்று அழைக்கப்பட்டது. அந்த விருந்து நாங்கள் சாப்பிட்டது அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்று சொன்னால் இன மத பேதமின்றி எல்லா மக்களும் உலகத்திலே வாழ வேண்டும், உயிருடன் வாழ வேண்டும். இறப்பது ஒன்றுதான், ஆனால் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் செய்ய முடியுமோ அவைகளை செய்யக்கூடிய ஆற்றலும் நேர்மையும் உள்ளத்தால் நிரம்பி இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அவர்கள் இங்கு வந்து நம்முடைய முஸ்லீம் மக்களுக்கு, முஸ்லீம் பிள்ளைகளுக்கு ஒரு சேவை செய்ய வேண்டும், நல்லொரு சாப்பாடு போட வேண்டும், உணவளிக்க வேண்டும் என்ற கர்வத்தோடு அவர் மனதிலே இருந்தபடியினால் இங்கே நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டது மட்டுமல்ல, இந்த சாப்பாட்டை யார் தந்தேன்னு சொன்னால் அவர்கள் இல்லை, எங்களை படைத்த இறைவன் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்கள் நினைக்கக்கூடாது இவர்கள் தான் சாப்பாடு தந்தார்கள், ஃபாதர் தான் சாப்பாடு தந்தார்கள் சொல்லக்கூடாது. எங்களை படைத்த இறைவன் எங்களுக்கு உணவளித்திருக்கின்றான். இந்த உணவை கொண்டு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணும். எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற நோக்கத்தோடு நாங்கள் இங்கே வருகை தந்த சகோதரி அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்மதிப்பையும் பெற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையோடு எல்லாம் வல்ல இறைவன் அவர் ஆயுளையும் நீண்ட வாழ்வையும் சுகத்தையும் கொடுப்பானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையோடு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முஸ்லிம் மக்கள் ஊடாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நல்ல உன்னத பணியிலே உதவிக்கரத்தை நீட்டின ஆஸ்திரேலியால வாழ்கின்ற ஒரு மனிதர், ஆகவே அந்த ஒரு மாமனிதர் ஆக இருக்கின்ற உண்மையாக அவருடைய உள்ளம் எங்கிருந்தாலும் வாழ்க, எப்பொழுதும் வாழ்க என்று நாங்கள் வாழ்த்துவதோடு அந்த ஆஸ்திரேலியாவுடைய மாமனிதராக போற்றப்படுகின்ற அந்த மனிதர் மூலமாகவே இந்த உதவிக்கரத்தை நீட்டி இந்த மதிய உணவை வழங்குவதற்கு அவர்கள் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்தாலும் இலங்கை திருநாட்டிலே பொருளாதாரத்திலும் நெருக்கடியிலும் வாழ்கின்ற குழந்தைகளுக்கு பசிப்போருக்கு உணவு கொடுக்கிற உன்னத பணியிலே தொடர்ந்து உங்களுடைய உதவிக்கரத்தை நீட்ட வேண்டும், உதவிக்கரத்தை எமது பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு ஆண்டவர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.
வண்ணங்கள் குழைத்திட்ட வானவில்லை நீ இருட்டு மின்னலாய் குறுகுவதா? வைகரை விளக்கே விடியலின் முகமே, தடம் பார்த்து நடக்காமல் தடம் பார்த்து நடை போடு பெண்ணே பெண்ணே. எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா, எழுந்து வா பெண்ணே எழுந்து வா.